நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவ. ஞானமே வடிவாகிய ஞானமா நடராச பெருமான் திருவருளையும், சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவருளையும், திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறையாதீனம் ஸ்ரீலஸ்ரீ 24வது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவருளையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். தமிழர்களுடைய வாழ்வியல்ல அன்று தொட்டு இன்று வரை ஏன் என்றென்றைக்குமே முக்கியமாக கடைபிடிக்கப்பட்டு வருவது ஒழுக்கம். உலகம் முழுவதும் இதை பற்றிய சிந்தனை, பேச்சு, நடவடிக்கைகள்லாம் மனிதன் பண்பட்ட காலத்திலிருந்தே கடைபிடிக்கப்படுது. என்ன, ஒவ்வொரு நாட்டுக்கும் ஊருக்கும் அது கொஞ்சம் மாறுபடும். ஆனால் அடிப்படையில் அது இன்றியமையாதது. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்னு தெய்வப்புலவர் ஒழுக்கத்தை உயிருக்கும் மேலாக நமக்கு காட்டுகிறார். சரி, ஒழுக்கமாக வாழணும்னா என்ன? எதை விளக்கணுமோ அதை விளக்கணும், எதை கடைபிடிக்கணுமோ அதை கடைபிடிக்கணும். சரி, அது என்னென்னு யாராவது கேட்டால் நாமளே கொஞ்சம் குழம்பி தான் போயிடுறோம். ஆமாம், அது என்னென்ன, எப்படி சொல்கிறது? ஆனால் இதுக்கெல்லாம் நம்முடைய பழந்தமிழர்கள் சில வரைமுறைகளை வகுத்து வச்சுருக்காங்க. அதில் முக்கியமாக 8 குணங்களை அடிப்படையாக சொல்கிறாங்க. 1, நன்றி அறிதல். ஒருவர் நமக்கு செய்த உதவியை மறக்காமல் இருக்கிறது. நம்மாலான உதவியை அவருக்கு செய்யணும், இல்லைன்னா அவருக்கு இடைஞ்சல் பண்ணாமலாவது இருக்கணும். அடுத்து 2வது பொறுமை. இன்றைய காலகட்டத்தில் ரொம்ப அவசியமான ஒன்று. யாருக்குமே பொறுமையே இல்லை. நினச்சதெல்லாம் உடனே நடக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அது நடக்காத போது கோபம் வருது. இதெல்லாம் தவிர்க்கணும். 3வது இன்சொல் பேசுதல். எல்லாருக்கிட்டையும் அன்பாக பேசி பழகணும். சிலர் காரணமே இல்லாமல் மற்றவர்கள் மனம் புண்படும்படியாக ரொம்ப கடுமையான சொற்களை பயன்படுத்துவாங்க. அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. 4வது, வேற எந்த உயிர்க்கும் துன்பம் செய்யாமல் இருக்கிறது. நான் முதல்ல சொன்னது போல் நம்மாலான உதவியை செய்ய முடியாட்டாலும் பரவாயில்ல, சும்மாவாவது இருக்கணும். அவங்களுக்கு இடைஞ்சல் பண்ணக்கூடாது. அது நமக்கு பெரும் பாவமாக முடியும். 5வது கல்வி. அது ஒரு மனிதனை அறியாமை இருளிலிருந்து நீக்கி அவனை வெளிச்சத்துக்கு கொண்டு வருது. அது தன்னை பற்றியும் இந்த சமூகத்தை பற்றியும் நமக்கு புரிய வைக்கிறதோட தான் எப்படி வாழணுங்கிற வரைமுறையும் வகுத்து கொடுக்குது. அடுத்தது 6வது, அந்த கல்வி நமக்கு வகுத்து கொடுத்த விதிகளின்படி தன் குடும்பத்தோடையும் இந்த சமுதாயத்தோடையும் ஒற்றுமையாக இருந்து வாழ பழகிக்கணும். இதைத்தான் ஒப்புரவு ஒழுகல்னு நம்ம முன்னோர்கள் சொன்னாங்க. இதை உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார்னு தெய்வப்புலவர் ஒழுக்கமுடைமை அதிகாரத்திலே சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கல்வியின் பயன் அனைவரையும் அன்போடு அரவணைச்சு வாழ்றது தாங்கிறது நமக்கு தெளிவாக புரியுது.
அடுத்து ஏழாவது அறிவுடைமை. அப்படி வாழும்போது நமக்கு சில அனுபவங்கள் கிடைக்கும். என்னதான் படிச்சிருந்தாலும் அதை நடைமுறைப்படுத்தும் போது அதில் வரக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கிற அறிவு அனுபவத்தில் தான் கிடைக்கும். அப்போ தான் நமக்கு எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு புரியும். அதைத்தான் அறிவுடைமைன்னு நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. நிறைவாக எட்டாவது, என்னதான் படிச்சிருந்தாலும் மற்றவங்களோட ஒத்து போனாலும் சேர்க்கை சரியில்லாமல் போச்சுன்னா எல்லாமே கெட்டு போயிடும். உதாரணத்துக்கு திருடன், ஏமாத்துக்காரன், கெட்ட எண்ணம் கொண்டவன், இவன் கூடலாம் சேர்ந்தா காலப்போக்கில் நமக்கும் அந்த புத்தி தான் வரும். அதனால தான் சேரிடம் அறிந்து சேர்னு ஆத்திச்சூடியில் ஔவையாரும் நமக்கு இதை வலியுறுத்தி சொல்கிறாங்க. இந்த மேற்சொன்ன எட்டையும் ஒன்றாக சேர்த்து நன்றி அறிதல், பொறை உடைமை, இன்சொல்லோடு இன்னாத எவ்வுயிர்க்கும் செய்யாமை, கல்வியோடு ஒப்புரவு ஆற்று அறிதல், அறிவுடைமை, நல்லினத்தாரோடு நட்டல், இவை எட்டும் சொல்லிய ஆசார வித்துன்னு ஆசாரக்கோவை நூலில் பெருவாயின் முள்ளியார் நமக்கு தெரிவிக்கிறார். அதனால மேற்சொன்ன எட்டையும் கடைபிடித்தல் ஒழுக்கம், அந்த எட்டையும் விட்டு விலகி இருத்தல் ஒழுக்கமின்மை. சரி, சிலர் பார்த்தா இதெல்லாம் பண்ணுவாங்க, ஆனால் அவங்களுக்கு இறை நம்பிக்கை இருக்காது. அப்படி இருந்தால் அந்த நெல் பயிர் வளர்ந்தாலும் அது பதறா போய் நிறைவான முக்தி இன்பம் நமக்கு கிடைக்காம போயிடும். சிலர் பார்த்தீங்கன்னா விழுந்து விழுந்து சாமி கும்பிடுவான், கோயிலுக்கு போவான், திருமுறையை படிப்பான், சித்தாந்த சாத்திரம் படிப்பான், எல்லாருக்கும் அதை சொல்லுவான், உழவார பணி பண்ணுவான், எல்லாம் பண்ணுவான். ஆனால் அடிப்படை ஒழுக்கம் அவன்கிட்ட இருக்காது. அப்படி இல்லாமல் போச்சுன்னா சாமி கூட அவனை கண்டுக்க மாட்டாராம். இதைத்தான் மாணிக்க வாசக பெருமான் மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார் கிழக்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்த்து உன்னை போற்றி ஜெய ஜெய போற்றி என்னும் கைதான் நெகிழ விடேன் உடையாய் என்னை கண்டுகொள்ளேங்கிறார். இப்போ ரெண்டாவது அடியில கைதான் தலை வைத்துன்னு சொல்லிட்டாரு. மறுபடியும் நாலாவது அடியில கைதான் நெகிழ விடேன்னு சொன்னார்னா கூறியது கூறல் குற்றமாகாதா? அறிவால் சிவமே ஆன மாணிக்க வாசகர் இப்படி தவறா பாடுவாரான்னா, ரெண்டாவது அடியில கைன்னு சொன்னது நம்ம உடல் உறுப்பாகிய கையை தலைமேல குவித்து வணங்குறேன், முழு சரணாகதி அடையிறேன், உன்னை விட்டா எனக்கு வேற வழி இல்லை அப்படிங்கிற அர்த்தத்தை குறிக்குது. நாலாவது அடியில் சொன்ன கை என்பது ஒழுக்கம் என்ற பொருளில் வருது. அது வழிபாட்டு நெறியில் இருக்கக்கூடிய ஒழுக்கத்தை நமக்கு சொன்னாலும் அடிப்படை ஒழுக்கமாகி இந்த நல்ல பண்புகள் மேற்சொன்ன 8 குணங்கள் இல்லாமல் போச்சுன்னா புற ஒழுக்கமே இல்லாதவனுக்கு அக ஒழுக்கம் எப்படி வரும்? இந்த ரெண்டும் இல்லாதவனுக்கு வழிபாட்டு நெறியில் இருக்கக்கூடிய ஒழுக்கங்களை எல்லாம் கடைபிடிக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம் எப்படி இருக்கும்? அதனால அடிப்படையாக இந்த 8 ஒழுக்கங்களையும் நாம் கை கொண்டு அதற்கப்புறம் இந்த புற ஒழுக்கங்களை எல்லாம் மனதிலேயும் உண்மையிலேயே அதை கடைபிடிப்பதாகிய அக ஒழுக்கத்தை மேற்கொண்டு இந்த ரெண்டையும் அடிப்படையாக கொண்டு இறை வழிபாட்டில் நம்ம முன்னோர்கள், நம்முடைய குருநாதர் நமக்கு சொல்லி கொடுத்தபடி அந்த வழிபாட்டு நெறி ஒழுக்கங்களையும் கடைபிடிச்சோன்னா இறைவனுடைய அருள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதற்கு குருவருளும் திருவருளும் துணை செய்யும். சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதயே. ஹர ஹர மகாதேவா.